SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு என்ன விசேஷமான நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு விசேஷம். அதே மாதிரி இன்று மகா பிரதோஷம். ஸோ சனி பிரதோஷம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷம்தான். சிவபெருமானுக்கு மட்டும் இல்லை, நம்ம நரசிம்மருக்கும் கூட தான். இன்றைய நாள்ல இந்த மகா பிரதோஷத்துல சனிக்கிழமையில நம்ம 12 ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் லாபத்தில் ராகுவோட இருக்கார். அதுவும் சனி வீட்டிலேயே இன்னைக்கு சந்திரனும் ராகுவும் இருக்கிறதுனால புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கும் பொழுது பெருமாளை போய் பார்க்காம இருக்கவே இருக்காதீங்க. உங்க வீட்டு பக்கத்துல எங்கேயாவது ஒரு சின்ன பெருமாள் கோயில் இருந்தா கூட மிஸ் பண்ணாம போய் இன்னைக்கு ஒரு நல்லெண்ணெயில ஒரு விளக்கேத்தி அந்த பெருமாளுக்கு நீங்க மனசார பிரார்த்தனை பண்ணின்னு வந்தீங்கன்னா மேஷராசி நேயர்களுக்கு எடுக்கிற காரியங்கள்ல எல்லாமே ஜெயமாகும். ஏன்னா ஏற்கனவே கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கு. அதனால இன்றைய நாள்ல தெய்வ அனுகிரகத்துக்கு மட்டும் போய் நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ரிஷபராசி நேயர்கள், ராசிநாதன் சுக்கிரன் கேதுவோட இருக்காரு. அதுவும் நமக்கு அவர் 4ஆம் இடத்துல அவர் இருக்கும் பொழுது வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் அவருக்கு தீந்துரும். ஸோ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று 10ஆம் இடத்தில் சந்திரனும் ராகும். ஆஃபீஸ் வேலையில எவ்வளவோ டென்ஷன்ஸ் இருக்கலாம், ப்ரெஷர் இருக்கலாம். அதுவும் 10ல இந்த ராகு இருக்கும் பொழுது டெய்லி ஒரு குழப்பம், டெய்லி ஒரு பிரச்சனை ஆஃபீஸ்ல இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரிதான், என்னமோ தெரில என்னால் நிம்மதியா இருக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஸோ இந்த ரிஷபராசி நேயர்கள் நீங்க இன்னைக்கு ஒரு சனி மகா பிரதோஷத்துல நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு நல்ல நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் இதுல நீங்க விளக்கேத்திட்டு வந்தீங்கன்னா இந்த நாளுக்கான ஒரு சூப்பர் பரிகாரம் 10ஆம் இடத்துல சந்திரன் ராகுவுக்கு. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பாக்கியத்துல சந்திரனும் ராகுவும், அதுவும் சனிக்கிழமை ஒரு பிரதோஷத்துல உங்க பித்ருக்களினுடைய சாபங்கள் தீர்வதற்கு இன்னைக்கு ஒரு அருமையான நாள். அதனால இந்த நாள்ல நீங்க எப்படி இன்னைக்கு ஒரு பரிகாரம் பண்றீங்க அப்படின்னா முழுமையா அன்னதானங்களை நீங்க மேற்கொள்ளலாம். ஸோ தயிர் சாதம் அன்னதானம் பண்ணும் பொழுது பித்ருக்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இல்லைன்னா எள்ளோரை பண்ணுங்க. எள்ளோரையோ மிளகோரையோ செஞ்சு இன்னைக்கு நீங்க அன்னதானம் பண்ணும் பொழுது பித்ருக்களோட ஆசீர்வாதம் பரிபூரணமா கிடைக்கும். பாக்கியத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் அனுகூலத்தை அதிகமாகவே கொடுப்பார்கள்.
கடகராசி அன்பர்கள், சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சந்திரன் ராகு 8ல, சுக்கிரன் கேது 2ல. ஸோ நீங்க வாயே திறக்காமல் இருக்கலாம். யார் இடத்துல பேசினாலும் சண்டை சச்சரவுல போய் முடிஞ்சிடும். கடகராசி அன்பர்கள் இன்னைக்கு 2 முக்கியமான ஆலயங்கள் தரிசனங்கள் நீங்க பண்ணலாம். ஒன்று காலையில பெருமாள் கோயில் போயிடுங்க. கருடனுக்கு நல்ல ஒரு நெய் விளக்கு ஏற்றி அவரை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சாயங்கால நேரம் நரசிம்மருக்கு போய் பானக நெய்வேத்தியம் பண்ணி அவருக்கு விளக்கேற்றினால் எந்த விதமான இந்த வாக்கு வாதங்கள் இல்லை சண்டைகள், வார்த்தைகளால் பிரச்சனைகள் குடும்பத்துல அப்படிங்கிறது நமக்கு இல்லாமல் இருக்கும். சிம்மராசி நேயர்கள் ஆரோக்கியத்திற்காக இன்று பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். கணவனுக்கோ மனைவிக்கோ மருத்துவ செலவு வந்துகிட்டே இருக்கும். அதுவும் இப்பெல்லாம் என்ன மாதிரியான வைரஸ் என்ன ஃபீவர்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ கண்டிப்பாக சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும்னா அது ஆரோக்கியத்திற்கான பரிகாரமாகவே அமைகிறது. நவகிரக வழிபாடு செய்யுங்க, ரொம்ப விசேஷம். ஸோ நவகிரகத்திற்கு நீங்கள் இன்னைக்கு 9 தீபங்கள் ஏற்றி அது நல்லெண்ணெயில ஏற்றி நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து ஈஸ்வரன் கோயில சனி பிரதோஷத்தில் அந்த நேரத்துல அபிஷேகங்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கன்னிராசி நேயர்கள், இன்றைய நாள் கன்னிராசி அன்பர்களுக்கு ராசியில சூரியன் 7ல சனி. அவசியம் இந்த சனி மகா பிரதோஷத்தை மிஸ் பண்ணாம போய் ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா கிரக அமைப்பை பாருங்க, 2ல புதன் செவ்வாய், 12ல சுக்கிரன் கேது. தூங்கவே முடியாது, இல்லை பேசினாலே சண்டை. அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்க ஆஃபீஸ்ல உங்க பாஸோட. ஸோ வீட்டுக்கு வரும்போதே ஐயோ ஏன் நல்லா இருந்தோம், ஏன் இப்படி டெய்லி ஒரு பிரச்சனை அப்படின்னு கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மன வருத்தம் இருக்கும். ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா இன்றைய நாள்ல ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு ரொம்ப சிறந்தது. ஸோ ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட்டு அவரை வழிபாடு பண்ணுங்க. சனி மகா பிரதோஷத்துல இன்னைக்கு சாயங்கால நேரம் சிவபெருமானை பாருங்க. துலாம் ராசிக்காரர்கள், இன்னைக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள். 5ல சந்திரன் ராகு, 6ல சனி. ஸோ உங்க குழந்தைங்களால சில செலவெல்லாம் இருக்கும். 5 ரூபாய்க்கு வாங்குறேன்னு சொல்லி கடை கூட்டு போயிட்டு உங்களுக்கு 50 ரூபாய்க்கு செலவு வைப்பாங்க. அதனால அதற்கு தயாராக நீங்க போறது நல்லது. மனசுக்கும் நல்ல ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். சனி மகா பிரதோஷத்தில் நீங்க ஆலயத்திற்கு பிரதோஷ காலத்திற்கான பூஜை பொருட்களை தானமாக கொடுக்கலாம். விருச்சிகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். இந்த குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறது தான் கொஞ்சம் குடும்பத்துல பிரச்சனைகள் வரலாம். இன்று விருச்சிகராசி அன்பர்கள் சனி மகா பிரதோஷத்தில் சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றுவதும் விசேஷம்.
தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். மூன்றாம் இடத்தில் சந்திரன் ராகுடன் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அலைச்சலை கொடுப்பார். இன்று சனி மகா பிரதோஷத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கான அபிஷேகத்தை தரிசனம் செய்வது மிகவும் நல்லது. மகர ராசிக்காரர்கள், இன்று மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு அனுகூலத்தை தருவார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வியாபாரத்தில் நிறைய செலவுகளை கொடுப்பார். இன்று வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் அமையும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமாக அமைவார்கள். மகர ராசிக்காரர்கள் இன்று சனி மகா பிரதோஷத்தில் நரசிம்ம பெருமானுக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வழிபாடை செய்யலாம். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் மன சஞ்சலத்தை கொடுக்கும். புதிதாக திருமணமான தம்பதியினரிடையே சண்டை சச்சரவுகள் வந்து போகலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று மன சஞ்சலங்கள் தீர நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். நல்ல ஒரு சிவன் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்க்கும். மீனராசிக்காரர்கள், இன்று மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மனதில் திருப்தியும் சந்தோஷத்தையும் தருவதாகவே இருக்கும். ராசியில் சனி பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுப்பார். இன்று மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஆறுதலை தரும். சனி மகா பிரதோஷத்தில் இன்று நவகிரக வழிபாடு மற்றும் ஈஸ்வரன் ஆலயத்தில் பிரதோஷ கால வழிபாடினை செய்யலாம்.